வணக்கம் மக்களே, காந்தியடிகளை யார் யாருக்கு பிடிக்குன்றதை ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதை விட மிக முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா அவரை பத்தின ஒரு கேள்விகள் நம்மளோட யூனிட் 8ல கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம யூனிட் 6 அப்படின்னு நம்ம சொல்றோம். பின்வருவனவற்றுள் மகாத்மா காந்தியை பற்றிய சரியான கூற்றுகள் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. முதல் கூற்று பாருங்க, காந்தியின் பொருளாதார திட்டத்தின் சின்னம் காதி அப்படின்னு சொல்லிருக்காங்க. கரெக்டான விடைதான். ஓகே, ரெண்டாவது பாருங்க, வடக்கு பீகாரில் விவசாயிகளின் இயக்கத்தை காந்தியடிகள் தொடங்கி வைத்தார். எஸ், இவர் பாத்தீங்கன்னா ஒரு அரசியல்ல பங்கேற்கிறதுக்கு முன்னாடி நிறைய போராட்டங்கள் சின்ன சின்னதா பாத்தீங்கன்னா ஓகே வடக்கு பீகார் சைட்ல வந்து பண்ணிருப்பாரு. இதுவும் கரெக்டா தான் புரிந்திருக்கு. மூன்றாவது பாருங்க, நியூ இந்தியாவில் காந்தியடிகள் வெள்ளையனே வெளியேறு பற்றி எழுதினார் அப்படின்னு சொல்லிருக்காங்க. நியூ இந்தியா அப்படின்றது ஒரு தவறான ஒரு இணைதான். நான்காவது பாருங்க, காந்தியின் சத்தியாகிரக இயக்கம் இந்திய தேசிய காங்கிரசிற்கு எதிரானது. இதுவும் பாத்தீங்கன்னா தவறானது. அப்ப 1 மற்றும் 2 மட்டும் தான் சரி. அப்ப நம்மளோட ஆன்சர் என்னப்பா? Option B is the correct answer. நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், என்ன அப்படின்னா இங்க நியூ இந்தியா அப்படின்ற ஒரு இதழ் இருக்கு. அப்ப நியூ இந்தியா அப்படின்ற இதழோட ஆசிரியர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பாக்குறது நம்மளோட சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.